ஆசிய மனித உரிமைகள் ஆணையகம் அனுரவுக்கு எழுதியுள்ள கடிதம். இலங்கையில் சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்ட முக்கியமான சட்ட சீர்திருத்தங்களை உடனடியாக செயற்படுத்த வேண்டும் என்று ஆசிய மனித உரிமைகள் ஆணையகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வலியுறுத்தியுள்ளது. எழுத்துப்பூர்வ முறையீடு ஒன்றினூடாக ஆணையகத்தின் கொள்கை மற்றும் திட்டங்களின் இயக்குனர் பசில் பெர்னாண்டோ இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். நாட்டின் சட்டம் மற்றும் நீதி அமைப்புகளில் உள்ள முக்கிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான அவசர தேவையை அவர் அந்த முறையீட்டில் வலியுறுத்தியுள்ளார். உடனடியாக சீர்திருத்தம் தேவைப்படும் முக்கியமான மூன்று பகுதிகளை ஏற்கனவே ஆணையகம் அடையாளம் கண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், நீதித்துறை செயல்முறையை விரிவுபடுத்துவதற்கும் நீதி வழங்குவதில் தாமதங்களை குறைப்பதற்கும் மேல் நீதிமன்றங்களின் கடுமையான குற்றவியல் வழக்குகளின் பிற்போடப்படாத நாளாந்த விசாரணையை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தை கோரியுள்ளார். இந்த நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழலை எதிர்த்து போராட விரிவான சட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கோரியுள்ள ஆசிய மனித உரிமைகள் ஆணையகம், இது ஆட்சி மற்றும் பொறுப்புக்கூறலில் பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க அவசியம் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சுதந்திரம், செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்காக அதை சீர்திருத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஆணையகம் எடுத்துரைத்துள்ளது.